கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம், தேவ செய்தியின் தலைப்பு யார் தீங்கை அறியான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள கூட பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல தீமைகள் நம்ம வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருக்கு, நிறைய பிரச்சனைக்கு நேராக கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படி நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில தீங்கு நம்ம வாழ்க்கையில அணுகாது, தீங்கு வராது என்பதை குறித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். பிரசங்கியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். கற்பனையை கை கொள்கிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஹல்லேலூயா. இங்க ரொம்ப அழகா தெளிவா சாலமோன் ஞானி எழுதும் பொழுது சொல்றாரு, கற்பனையை கை கொள்கிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தீங்கு வரக்கூடாதுன்னு சொன்னா அவன் என்ன செய்ய வேண்டும் சொன்னா கற்பனையை கை கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட தீங்கு அறியாமல் இருக்கணுமா? நம்முடைய வாழ்க்கையில தீங்கு அணுகாம இருக்கணுமா? நாம் என்ன செய்ய வேண்டுமா? கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். கற்பனை என்று சொன்னால் என்ன? தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகள், அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் தான் கற்பனைகள். ஹல்லேலூயா. பைபிள்ல பாருங்க, பழைய ஏற்பாட்டுல பத்து கற்பனைகளை, பத்து கட்டளைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். இப்ப பாருங்க, அந்த பத்து கட்டளைகளை என்ன பண்ணல, எல்லாரும் நடக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த பூமிக்கு வந்து என்ன பண்ணாரு, மாம்சமாய் வந்து எல்லாருக்கும் என்ன பண்ணாரு, அந்த பத்து கட்டளைகளையும் சுருக்கி என்ன பண்ணாரு, ரெண்டு கற்பனையா கர்த்தர் நமக்கு மாற்றி கொடுத்துட்டார். ஆகவே தான் எடுத்து வாசிப்போம். மத்தேயுவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது வசனங்களை வாசிக்கும் பொழுது, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் கற்பனை. இரண்டாவது சொல்றாரு, இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, பத்த கர்த்தர் என்ன பண்ணாரு, மாற்றி ரெண்டே கற்பனையாய் மாற்றி என்ன பண்றாரு, நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுத்துறாரு. பத்தையும் உன்னால என்ன பண்ண முடியல, உன்னால கடைபிடிக்க முடியல மகனே மகளே, நீ என்ன பண்ண, ரெண்டு கற்பனைக்கு மாத்திரம் செவி கொடுத்தேன்னு சொன்னா உன் வாழ்க்கையில ஒரு தீங்கும் அணுகாதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மை பார்த்து ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். இப்ப பாருங்க, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு என்ன பண்ணுமா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறணும். இன்றைக்கு எத்தனை பேர் முழு இருதயத்தை தேவன் பக்கமாய் திருப்புறோம், முழு ஆத்மாவை தேவன் பக்கமாய் செலுத்துறோம், முழு சிந்தையோடு கூட நம்ம என்ன பண்றோம், தேவனுடைய நாமத்தை உயர்த்துறோம், முழு பலத்தோடு தேவனுடைய நாமத்தை உயர்த்துறோமா? யோசித்து பாருங்க. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏன் தீங்கு நம்ம வாழ்க்கையில வருதுன்னு சொன்னா, தீங்கு நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்குதுன்னு சொன்னா காரணம் என்னன்னு சொன்னா, நாம கற்பனைகளை கை கொள்வது கிடையாது, தேவன் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுப்பது கிடையாது. இப்ப பாருங்க, உலகத்துல ஒரு சில காரியங்களை என்ன பண்ணுவோம், செய்யணும்னு சொன்னா என்ன பண்ணுவோம், ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துட்டு போறோம்னு சொன்னா என்ன பண்ணுவோம், முழு சிந்தையோடு எடுத்துட்டு போவோம். அது என்ன பண்ணக்கூடாது, கீழே எங்கன்னா தட்டி விட்டுற போறோம், எங்கன்னா கீழே விழுந்துட போறோம்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கடந்து போவோம். ஒரு பொருளை ரெடி பண்ணணும்னு சொன்னா, ஒரு காரியத்தை ஒரு வேலை செய்ய போறோம்னு சொன்னா அதுக்கு முழு கவனத்தையும் செலுத்துவோம். அப்ப பாருங்க, அதுக்கெல்லாம் நம்ம முழு கவனத்தை செலுத்துறோமே, ஏன் நாம இந்த கற்பனைகளை தேவன் சொல்றாரு, உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு உன் முழு பலத்தோடுன்னு சொல்லியிருக்காருல. எத்தனை பேர் நம்ம ஜெபிக்கும் பொழுது முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு முழு சிந்தையோடு கூட நம் தேவன் சமூகத்துல நெருங்குறோம்னு யோசித்து பாருங்க. அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்க அதை செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில எந்த தீங்கும் அணுகாது. முழு இருதயம் வேணும், முழு ஆத்துமா முழு பலத்தோடு கூட அவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தக்கூடியவர்களா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது கற்பனையில சொல்றாரு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்துல என்ன பண்ணுமா, அன்பு கூறணும். இது ரெண்டாம் பிரதான கற்பனை. இந்த ரெண்டு பிரதான கற்பனைகளை யார் ஒருத்தர் கை கொள்றீங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில தீங்கு அவன் வாழ்க்கையில வராது. ஹல்லேலூயா. தீங்கை அறியான். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், மென்மையா இருக்கணும், என் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என்னையும் என் குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசைதான். ஆனாலும் பாருங்க, எதனா ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. காரணம் என்ன? அநேக நேரங்கள்ல தேவன் சொன்ன கற்பனைகளுக்கு நாம் செவி கொடுக்காத பொழுது நிறைய பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட தெளிவா தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். கற்பனையை கை கொள்ளுகிறவன் ஒரு தீங்கையும் அறியானாம். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நீங்கள் இந்த ரெண்டு கற்பனைகளையும் கை கொண்டு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு தேவன் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு நோவா பாருங்க, அங்க தேசத்துல இருக்கிற எல்லாருமே பாவம் செய்யறாங்க, எல்லாரும் பாவம் செய்யறாங்க. ஆனா நோவா மாத்திரம் பாருங்க, அதுல எப்படி இருக்கிறாரா, நீதிமானும் உத்தமனுமா இருந்தாராம். ஹல்லேலூயா. அப்பதான் சொல்றாரு, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள் என்ன பண்ணுச்சு, கிருபை கிடைத்தது. தேவ பிள்ளைகளே, எல்லாரும் பாவம் செய்யறாங்க, ஆனால் ஒரு மனுஷன் மாத்திரம் தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து தன்னை பாவம் செய்யாதபடிக்கு என்ன பண்றாரு, காத்து கொள்றாரு. ஆகவேதான் நோவாவுக்கு பாருங்க எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு நோவாவை மாத்திரம் கர்த்தர் காப்பாற்றலைங்க, அவனோடு கூட அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் காப்பாற்றினார். காரணம் என்ன தெரியுமா? நோவா தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தவராய் இருந்தார். நோவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தானாம். ஹல்லேலூயா. நீங்க ஆதியாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் பொழுது பாருங்க, நோவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்ட பிரகாரம் எல்லாம் என்ன பண்ணாராம், செய்து முடித்தாராம். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம கூட என்ன பண்ணணும்னா, தேவன் சொன்ன கட்டளைகளுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் நாம் செவி கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த தீங்கும் வராது. ஹல்லேலூயா. இன்றைக்கு தீமைகள் உங்கள் வாழ்க்கையில சூழ்ந்து கொள்கிறதா? எப்ப பாரு வியாதி, எப்ப பாரு பலவீனம், எப்ப பாரு குடும்பத்துல ஒரே பிரச்சனை, போராட்டம், வியா அநேக நேரங்கள் என்ன பண்ணுது, கடன் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கு. எந்த பக்கம் போனாலும் பிரச்சனைங்க, எந்த பக்கம் போனா பிரச்சனை, அந்த பக்கம் போனா பிரச்சனை. இப்ப தாவீது அதான் சொல்றாரு, எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என் வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டது, எண்ணிக்கைக்கு அடங்காத பிரச்சனைகள், அக்கிரமங்கள், தலைமையில் என்ன பந்து அதிகமா என்ன பந்து பிரச்சனைக்கு போராட்டம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, போராட்டம், தீமை, என்னால முடியலங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில மறையணும்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? நாம கற்பனைகளை கை கொள்ளக்கூடியவர்களா இருக்க வேண்டும். நோவா பாருங்க, கர்த்தர் சொன்ன கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் செவி கொடுத்ததுனால நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் என்ன பண்ணாரு? காப்பாற்றினார். இன்றைக்கு நம்மை கூட தீங்கு அணுகாதபடிக்கு ஒரு தீங்கையும் அறியான் என்று சொன்னது போல தேசமெல்லாம் பாருங்க, எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. ஆனா நோவாவுக்கோ தீங்கு வரவே இல்லை. காரணம், தேவன் அவரை காப்பாற்றினார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட தீங்கு வராம இருக்கணுமா? உங்க வாழ்க்கையில தீங்கு நீங்க அறியாம இருக்கணுமா? தீங்கையே நான் பார்த்தது இல்லைங்க என் வாழ்க்கையில சொல்லணுமா? நீங்க என்ன பண்ணணும்? தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்க வேண்டும். முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு தேவனிடத்துல அன்பு கூர்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் அணுகாதபடிக்கு தேவன் உங்களை வேலையடைத்து காப்பாற்றக்கூடியவராய் இருப்பார். ஹல்லேலூயா. உங்களிடத்துல நீங்க எப்படி அன்பு கூறுறீங்களோ அதே போல பிறனிடத்துல அன்பு கூர்ந்து பாருங்களேன். உங்க வாழ்க்கையில பாருங்க, தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் எப்படி தன்னுடைய தேவன் என்ன பண்ணார்னா, நியாய பிரமாணம் முழுவதுமாய் தனக்குள்ளாக வைத்துக் கொண்டு என்ன பண்ணார்னா, அவர் என்ன பண்ணாரு, தேவனுக்கு பிதாவுக்கு பிரியமாய் வாழ்ந்தாரு. அதனால்தான் இயேசு பார்த்தா அற்புதம், நின்னா அற்புதம், நடந்தா அற்புதம், உக்காந்தா அற்புதம், எல்லா இடங்களும் அற்புதங்க. பாருங்க, அவருக்குள்ளாக நியாய பிரமாணம் முழுவதுமா இருந்ததுனால இயேசுவுக்கு எந்த தீங்கும் அணு அணுகாதபடிக்கு தேவன் அவரை காப்பாற்றினார். இன்றைக்கு கூட தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் தீங்கை அறியாமல் இருக்க வேண்டுமா? நீங்கள் தேவன் சொன்ன கற்பனைகளுக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாரு. மகனே, உன் தேசத்தையோ உன் இனத்தையோ உன் தகப்பன் வீட்டையோ விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கும் போன்னு சொல்றார். இப்ப பாருங்க, உடனே பாருங்க, எப்படி ஆண்டவர் போறது அப்படியெல்லாம் கேட்கவே இல்லைங்க. ஆண்டவர் சொன்னாரா, அந்த வார்த்தைக்கு அழகா செவி கொடுத்து கடந்து போயிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த மகன் பாருங்க, கர்த்தர் சொன்ன கட்டளைகளுக்கு, கர்த்தர் சொன்ன கற்பனைகளுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அந்த மகனை கர்த்தர் காப்பாற்றினார். ஹல்லேலூயா. அவருடைய ஆஸ்தி பூமி தாங்க முடியாத அளவுக்கு கர்த்தர் மாற்றினார். ஆபிரகாமை கர்த்தர் விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கிறார். ஆபிரகாமை சிநேகிதனே என்று கூப்பிடுறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, யார் ஒருத்தர் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்றாங்களோ, தேவன் சொன்ன கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அதை மறுக்காம இருக்கிறாங்களோ, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். இன்றைக்கு கூட நீங்கள் கூட ஆசீர்வாதமா இருக்கணுமா? உங்க வாழ்க்கையில மேன்மையுள்ள ஒரு காரியங்கள் பார்க்கணுமா? தீங்கு அறியாமல் நீங்கள் இருக்கணுமா?
நீங்க என்ன செய்யணும்? தேவன் சொன்ன கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, லோத்து என்ன பண்ண போறாரு? அங்க சோதோம் கொமோரா பட்டணத்துல எல்லாரும் என்ன பண்றாங்க? பாவம் செய்யறாங்க. ஆகவே நான் என்ன பண்ண போறேன்? இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை என்ன பண்ண போறேன்? அழிக்க போறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார். இப்ப பாருங்க, இப்போ அங்க யார் நீதிமானா இருக்கிறான்னு சொன்னா லோத்து நீதிமானாய் வாழ்ந்தார். ஹல்லேலூயா. எல்லாரும் என்ன பண்றாங்க? அக்கினியால அழிக்கப்பட போறாங்க. ஆனால் லோத்துவையும் அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் காப்பாற்றினார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, கட்டளைகளை கற்பனைகளை ஒரு மனுஷன் கை கொண்டால் என்று சொன்னால் அவனுக்கு மாத்திரம் என்ன வராது? தீங்கு வராது. இப்ப லோத்தும் பாருங்க, அவங்க மனைவி பிள்ளைகள் இப்ப நான்கு பேரும் கடந்து போறாங்க. இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, பின்னிட்டு என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்கன்னு சொல்றாரு. லோத்தும் அவங்க ரெண்டு மகள்களும் என்ன பண்ணாங்க? ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்து அப்படியே கடந்து போறாங்க. ஆனா அவங்க மனைவி என்ன பண்றாங்கன்னா, ஐயோ என் வீடு போதே, என்னுடைய ஆஸ்தி போதேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண பின்னிட்டு பார்த்தாங்க, உப்புத்தூணாய் மாறிட்டாங்க. இப்ப பாருங்க, யார் ஒருத்தர் கர்த்தருடைய அந்த கற்பனையை கை கொள்ளையோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அவங்களுக்கு ஒரு தீங்கு வரும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தீங்கு வருதுன்னு சொன்னா நாம யோசிக்கணும், நான் ஏதோ ஒரு விதத்துல தேவனுக்கு நான் பிரியமில்லாமல் நடந்திருக்கிறேன், அவர் சொன்ன வார்த்தைக்கு நான் செவி கொடுக்காமல் போயிருக்கிறேன். இன்றைக்கு அவர் சொன்ன வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க வேண்டும் என்று உங்களை நீங்கள் என்ன பண்ணணும்? மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில தீங்கு அறியாமல் இருக்கணுமா? இந்த புதிய மாதத்துல கடந்த எட்டு மாதங்கள் கடந்து வந்துட்டோம். இந்த ஒன்பதாவது மாதத்தின் துவக்கத்துல வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம தீங்கு அறியாமல் இருக்க வேண்டுமானால் நாம் தேவன் சொன்ன கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் செவி கொடுக்க வேண்டும். லோத்து பாருங்க, தன்னை க தேவன் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்து அப்படியே கடந்து போறாங்க. கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார், அந்த தீங்கு அவர்களை அணுகவில்லை. ஆனால் அவங்க மனைவி பாருங்க, தேவன் சொன்ன கட்டளைக்கு செவி கொடுக்காம போயிட்டாங்க. ஆகவேதான் உப்பு தூணாய் மாறிட்டாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் சொன்ன கற்பனைகளுக்கு நாம் செவி கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சவுல் ராஜா கிட்ட கர்த்தர் சொல்றாரு, அமலேக்கை முழுவதுமா என்ன பண்ண, அழிச்சு போட்டு வர சொல்றாரு. ஆனால் இவரும் என்ன பண்றாருன்னா, அந்த ஆடு மாடுகள், அந்த ஆடுகளை, அந்த விலையேற பெற்ற அந்த ஆடைகள் என்ன பண்றாரு, பொருட்களுக்கு, அற்பமான பொருட்களுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய ராஜ்ய பாரத்தையே இழந்து போயிட்டார். காரணம் என்ன? தேவன் சொன்ன கட்டளைகளுக்கு செவி கொடுக்காத பொழுது அவர்களுக்கு வருகிற மேன்மையை இழந்து போயிட்டாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட நம் நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஒரு காரியத்தை சொல்றாருன்னு சொன்னா நாம் என்ன பண்ணோம்? அதுக்கு செவி கொடுத்து அதுக்கு நம்ம நடப்போம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில தீங்கு அறியாது. ஹல்லேலூயா. தீங்கை நாம் அறிய மாட்டோம். இல்லை, சவுல் பாருங்க, பென்யமீன் கோத்திரத்து சின்ன கோத்திரம், அந்த கோத்திரத்திலிருந்து கர்த்தர் என்ன பண்ணாரு, சவுலை ராஜாவா ஏற்படுத்தினார். ஆனால் சவுலோ தேவன் சொன்ன கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் செவி கொடுக்காமல் போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ராஜ்யபாரத்தை இழந்து கஷ்டப்படக்கூடிய மகனாய் மாறிட்டார். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம தீங்கு அறியாமல் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும்? கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். நிறைய பேர் பாருங்க, தீங்கு தீங்கு வருது, தீங்கு வருது, தீங்கு வருதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோமே கண்டி, எதனால தீங்கு தேவன் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு? கவனிச்சிங்களா? அதை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? யோசிக்கணும். நான் சரியில்லாமல் இருக்கிறேன், நாம் என்னமோ கரெக்டா இருந்து தேவன் என்னமோ நம்ம வாழ்க்கையில தீமைகள் கொடுக்குற மாதிரி நம்ம யோசித்து கொண்டிருக்கிறோம். அநேக நேரங்கள் நாம சரியில்லாத போதுதான் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளே வருதுங்க. ஹல்லேலூயா. சவுல் ராஜா தேவன் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் சொன்ன வார்த்தை கரெக்டா செஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய ராஜ்ய வார்த்தை இழந்து போயிருக்கிற மாட்டாரு. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஐஸ்வர்யமுள்ள ஒரு வாலிபன் வரான் ஆண்டவர் இருக்கிற இடத்துல வந்து, நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை என்ன பண்ணணும் பெறணும்னு சொன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. நீ என்ன பண்ண? கற்பனைகளை கை கொள்ளுன்னு சொல்றாரு. நான் சிறு வயது முதற்கொண்டு என்ன பண்றேன், எல்லாமே செய்யறேன்னு சொல்றாரு. அப்போ என்ன பண்ணு, உன்னிடத்துல இருக்கிற என்னது உன்னிடத்துல இருக்கிறதை விற்று தரித்திரருக்கு கொடுன்னு சொல்றாரு. அவனுக்கும் மனம் இல்லாம என்ன பண்றாரு, கடந்து போயிட்டாரு. இப்ப பாருங்க, இவர்களுக்குள்ள அந்த தேவன் சொன்ன அந்த காரியங்களை கை கொள்ளணுன்ற எண்ணம் என்ன பண்ணுது, இல்லாம போறதுனால அந்த நித்திய ஜீவனை இழந்து போயிடுறாங்க. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கூட நாம் அநேக நேரங்களில் இப்படிதான் இருக்கிறோம். தேவன் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ எப்படி முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு என்னை தேடி பாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அதை செஞ்சு பாருங்களேன். உங்ககிட்ட நீங்க எப்படி அன்பா இருக்கிறீங்களோ அதே போல பிறரிடத்துல அன்பு கூர்ந்து பாருங்க. நம்முடைய சரீரத்துல நாம துன்பப்படுத்திக்குவோமா? இல்ல இல்ல. நம்முடைய சரீரத்தை எப்படி நம்ம பத்திரமா பார்த்துக்குவோமோ அதே போல நம்மளை எப்படி நாம நேசிக்கிறோமோ அதே போல பிறரையும் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளை நீங்க கை கொண்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த தீங்கும் வராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். நாம் யாவரும் இணைந்து ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். நாளை கூட ஆண்டவரே, யாரெல்லாம் கற்பனைகளை கை கொள்ள முடியாமல் இன்றைக்கு பிரச்சனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர்தாமே ஆண்டவரே கற்பனைகளை கை கொள்ளக்கூடிய உணர்வை கர்த்தர் தந்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதத்துல சாட்சியா நீ நடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். உடைய கிருபையுள்ள கரம் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆவியானவரே வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.